ஆண்டவர் இயேசு காடுபட்ட பாடுகளை நினைவு கூறும் தவக்காலத்தில் இயேசுவே ஆண்டவர் ஊழியத்தின் தவக்கால சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் திருப்பெயரினாலே வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி கொண்டு இந்த தவக்காலத்தை சாம்பல் புதன் அன்று நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம் அல்லவா? எனவே இந்த சாம்பல் புதனை குறித்தான சில வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். திருமறையிலே தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் இந்த சாம்பல் புதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். ஆம், எனக்கன்பார்ந்த இறை மக்களே, எப்பொழுது கடவுள் இந்த வார்த்தையை கூறினார்? விலக்கப்பட்ட கனியை மனிதன் சாப்பிட்ட போது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று கடவுள் சொல்வதற்கு காரணம் என்ன? அவர் பாவம் செய்த நிலையிலே அந்த பாவத்துக்குரிய ஒரு தண்டனை மரணம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை கூறினார். விவிலியத்திலே நாம் வாசித்து பார்க்கிற போது, பாவம் செய்கிற போது நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு துண்டிப்பு ஏற்படுகிறது என்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டு கூறுகிறது. அதே போல் எசேக்கியேல் பதினெட்டு நான்கிலே வாசிக்கிறோம், பாவம் செய்யக்கூடிய ஆன்மா சாகும் என்று. ஆம், என கண்பார்ந்த இறை மக்களே, ஒரு மரணம் ஏற்படுகிறது என்று விவிலியம் கூறுகிறது. பாவம் செய்கிற ஒரு ஆன்மாவுடைய உள்ளத்தில் ஒரு மரணம் ஏற்படுகிறதாம். அந்த மரணம் என்ன? அது ஸ்பிரிச்சுவல் டெத் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். அதாவது ஆவிக்குரிய மரணம் ஏற்படுகிறது. அந்த ஆன்மீக மரணம் என்பது எதை குறிக்கிறது என்றால், such people can't enjoy the fruits of the Holy Spirit. அவர்களுடைய வாழ்க்கையிலே கடவுளோடு இருக்கிற தொடர்பு அறுந்து போன பின்பு தூய ஆவியாருடைய கனிகள் அவர்கள் வாழ்க்கையிலே காணப்படாது. ரெண்டாவது, அவர்கள் வாழ்க்கையிலே கசப்பும் பயமும் ஒரு நிம்மதியற்ற தன்மையும் காணப்படும். மூன்றாவதாக, அவருடைய வாழ்க்கை தங்களை பற்றியே சுற்றியதாக இருக்கும். கடவுளை பற்றி அதிகம் எண்ண மாட்டார்கள். நான்காவது, கடவுளுடைய ஜீவனிற்கு அல்லது உயிருக்கு அவர்கள் துண்டிக்கப்பட்ட நிலையிலே காணப்படுவார்கள். சரி, போகட்டும். ஏன் இந்த மரணம், எப்படி இது வருகிறது என்று பார்க்கிற போது, when a man drifts away from God, the spiritual death occurs என்று நாம் அறிய முடிகிறது. கடவுளை விட்டு ஒரு மனிதன் தூர போகிற போது அவனுக்குள்ளாக இந்த ஆன்மீக மரணம் உண்டாகிறது. ரெண்டாவதாக, பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் உசாதீனப்படுத்துகிற போது அல்லது புறக்கணிக்கிற போது ஆன்மீக மரணம் ஏற்படுகிறது. மூன்றாவதாக, பாவத்தோடு கூட விளையாடுகிற போது அல்லது பாவத்தோடு கூட ஒத்து போகிற போது இந்த ஆன்மீக மரணம் உண்டாகிறது. அதே போல் இந்த மரணம் when we are unresponsive to God, கடவுள் கூப்பிடுகிற போது, அழைப்பை கொடுக்கிற போது, அதை நாம் ஏற்க மறுக்கிற போது, கீழ்ப்படிய மறுக்கிற போது இந்த ஆன்மீக மரணம் உண்டாகிறது. இப்படித்தான் நமது ஆதி பெற்றோர்கள் கடவுளோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியத்திலிருந்து பிரிக்கப்பட்டார்கள். அப்பொழுது கடவுள் சொன்னார், மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற தண்டனையை அவருக்கு கொடுத்து இந்த ஆன்மீக மரணத்தை குறித்து விளக்கி காண்பித்தார். இன்றைக்கு நாமும் கூட அதே போலாக கடவுளை விட்டு தூரத்தில் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்பதற்காக நம்முடைய தாய் திருச்சபை நாற்பது நாட்கள் தபசு நாட்களாக நியமித்து நாம் கடவுளிடம் திரும்பி வர வேண்டும் என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறது. இந்த அழைப்புக்கு செவிமடுத்து ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவோம். நல்ல முறையிலே நாம் ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்முடைய பாவங்களை விட்டு ஓய்வோம். கடவுளுக்கு பிரியமாய் மாறுவோம். நாமும் கூட உயிர்ப்பிக்கப்படுவோம். நம்முடைய ஆன்மீக மரணத்திலிருந்து கடவுள் நம்மை உயிர்ப்பித்து அவரோடு கூட மீண்டும் ஐக்கியம் கொள்ள வைப்பார். இந்த ஒரு நிலையை நீங்கள் அடைய நான் உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். ஆண்டவர் உங்களை இந்த தவச நாட்களில் விசேஷமாக ஆசிர்வதிக்கப் போகிறது உறுதி. ஆமேன். God bless you.